லாஸ்ட் வீடியோவில் ஹாக்வார்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் ஏறணுமா? நம்ம சோறு தேடுற பயணம் தொடருது. என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாருன்னா, வீட்டில் இருக்கும் போது ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றேன், வெளியே வந்தால் ரூமில் சமைச்சு சாப்பிட்றேன், இது என்னடா பித்தலாட்டமாக இருக்குது, வா பார்க் போய் அங்கே கிடைக்கிறத சாப்பிட்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு எப்படி புலம்பிட்டு இருக்கேன்னு பாருங்கள்.
சோறு வேணும். சோறுக்காக ரொம்ப நேரமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். பார்க் பார்க்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் சோறுக்காக.
யூஸ்வலாக பார்த்தா மெக்சிகன் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அங்கே ரைஸ் பவுல் கிடைக்கும். நீ எதுக்கு சோறு சோறுன்னு அலையிறேன்னு உங்களுக்கு டவுட் வரும். எனக்கு வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸும் சொல்லியிருக்கேன், ஃபுட் இன்டாலரன்ஸ் இருக்குது. ஃபுட் அலர்ஜி வேறு, இன்டாலரன்ஸ் வேறு. அப்போ இந்த மாதிரி சில நேரம் ஒத்துக்காத ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்டேன்னா எனக்கு கழுத்தை பிடிச்சி யாரோ நெரிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சோக்கிங் ஃபீலிங் வரும், பெல்ச்சிங் ஜாஸ்தியாக இருக்கும். பட் இனிமேல் வேலைக்காகாத, மணி 3 ஆயிடுச்சு. பசி வந்து பயங்கரமாக பசிச்சது. ஸோ அதனால் இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு ஸ்பெகட்டி, ரவியோலி, பீஸா இதெல்லாம் வாங்கினோம். நான் ஸ்பெகட்டி எனக்காக வாங்கினேன். அதில் ஆனால் மஷ்ரூம்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே குக்கே பண்ணாமல் பச்சை பச்சையாக இருந்துச்சு. பாப்பா வந்து ராவியோலி வாங்கினா அது செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு. பார்க்கு சுற்றி பார்த்ததெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன்.